கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், பாகம் இருபத்தி இரண்டு. இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிற காரியம், சோர்ந்து போகாதிருங்கள். ஆம் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, சோர்வு இன்றைக்கு நம் வாழ்க்கையில அநேக பேர் வந்து சோர்ந்து போகிறோம். ஜெபம் செய்ய முடியாது, கஷ்டம், வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், சோர்ந்து போய் விடுகிறோம். வியாதி வருகிறது, சோர்ந்து போய் விடுகிறோம். வீட்டு வேலை செய்யறோம், சோர்ந்து போய் விடுகிறோம். அப்ப இங்கே சோர்ந்து போகாதே என்று சொல்லி வேதம் நமக்கு அருமையாய் வலியுறுத்துகிறது. ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதுல ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சோர்வுகள் நமக்கு வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் தளரக்கூடாது. சோர்வுகள் வரும் பொழுது சோர்ந்து போய் நாங்கள் உட்காரக்கூடாது. இருதயத்தை நாங்கள் திசை திருப்ப வேண்டும். எப்பொழுதுமே எதையாவது யோசித்துக் கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருப்போமானால் நாம் சோர்விலிருந்து வெளியில வர முடியாது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? எதற்காக இந்த சோர்வு? ஏன் நாம் களைப்படைகிறோம்? எதனால் இந்த பிரச்சனைகள் வருகிறது என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ ஏனென்றால் தேவன் சோர்ந்து போறவருக்கு பலனை கொடுக்கிறார். நீங்க சோர்ந்து போய் விழுந்தாலும் கூட கரங்களை பற்றி அவர் தூக்கி எழுப்புகிறார். அப்படியான தேவன் நம்மிடத்துல இருக்கும் பொழுது நாம் சோர்வுகள் வரும்போது என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ண வேண்டும். சோர்வுகள் வருகிறதா? களைப்புகள் வருகிறதா? மனதுல சமாதானம் இல்லாமல் இருக்கிறதா? சோர்வை எப்படி நாங்க மேற்கொள்ள முடியும்? ஜெபம் செய்ய வேண்டும். எப்பொழுதும் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப ஏன் ஜெபம் பண்ண வேண்டும்? சோர்ந்து போகாமல் இருப்பதற்கு. அப்ப சோர்வுகள் வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சோர்வை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? தேவனை நோக்கி பார்க்கிற ஜெபமா இருக்க வேண்டும். நாம் சோர்வில இருந்து கொண்டு எனக்கு அதை தாருங்கள் இதை தாருங்கள் என்று ஆண்டவரிடத்துல நாங்கள் பட்டியல் போடக்கூடாது. நாம் சோர்ந்து போகிற வேளையில நாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்துல ஊற்றி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை பாடி துதித்து ஆராதிக்கும் பொழுது இந்த சோர்வின் ஆவிகள் வெளியேறி பரிசுத்தமான தேவன் நமக்குள்ள வாசம் பண்ண வந்து விடுகிறார். ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ள உண்டு பண்ணுகிறார். அதனால்தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, சோர்ந்து போகாமல் இருங்கள். சோர்ந்து போகாமல், சோர்வு வருவதற்கு தடையாக எது வந்தாலும் ஜெபத்துல ஜெயிக்க முடியும். எனவே சோர்வை நீக்க வேண்டும் என்றால் நாம் ஜெயிக்க முடியும், ஜெபம் பண்ணி ஜெயிக்க முடியும். அதே போல நாம் சோர்ந்து போய் இருக்கிறோம், நன்மை செய்ய வேண்டும். சோர்ந்து போகாமல் இருக்க நன்மை செய்ய வேண்டும். நாம் செய்கிற நன்மைகள் கூட நம்மை உற்சாகப்படுத்தும். நாம் செய்கிற நன்மைகள் வந்து நம்மளை பலப்படுத்தும்.
ஒருவருக்கு உதவி செய்கிறோம், ஒரு கஷ்டத்துல இருக்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்கிறோம், அவர்களை தூக்கி விடுகிறோம் என்று சொன்னா, நாம சோர்ந்து போயிருக்கும் பொழுது யாரையாவது கர்த்தர் நம்மிடத்துல அனுப்பி நம்மை பலப்படுத்துவாரு. ஒரு பண தேவையோட இருக்கிறோமா, யாருக்கோ நாம் செய்த அந்த நன்மை ஏதோ ஒரு வடிவத்துல நம்முடைய கதவை தட்டி, கஷ்டத்துல இருக்கிறீங்களா, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம் என்று சொல்லி உதவி செய்ய வருகிறோம். செய்ய வேண்டும். நன்மை செய்கிறோமா, உதவிகள் செய்கிறோமா, கர்த்தரை பிரியப்படுத்துவதா இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் நன்மை செய்கிறோம் என்று சொல்லி தேவையற்ற இடத்துல நாங்கள் விதைக்க கூடாது, தவறான இடத்துல விதைக்க கூடாது, நல்ல இடத்துல விதைக்க வேண்டும். சிலர் வந்து பொய் சொல்லி பணம் கேட்பார்கள், பலவீனமா இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லி கேட்பாங்க. ஆனால் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதை சரியான இடத்துல நன்மை செய்ய வேண்டுமானால் சரியான நபருக்கு சரியான நேரத்துல நன்மை செய்ய வேண்டும். ஒருவர் வந்து பலவீனமா இருக்கிறாரா, கஷ்டத்துல இருக்கிறாரா, அந்த நேரத்துல உதவி செய்ய வேண்டும். தலைவலியால போராடி கொண்டிருப்பவருக்கு தலைவலி முடிந்த பிறகு நாங்க போயிட்டு நன்மை செய்ய முடியாது, மாத்திரை கொடுக்க முடியாது. பலவீனமா இருக்கிறவர்களுக்கு பல மரித்து போன பின்பு நாம் மருந்து கொடுக்க முடியாது. எனவே நன்மை செய்ய வேண்டும். எப்போ? தேவைக்கேற்ற நேரத்துல, தேவைக்கேற்ற நேரத்துல நாம செய்யற நன்மைகள் வந்து நமக்கு அது பெருகிற ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, நீங்க எப்பொழுதும் கர்த்தருடைய கிரியையிலேயே எப்பொழுதும் பெருகுகிற பெருகுகிறவர்களா இருப்பீர்கள் என்று பவுல் சொல்லுகிறாரு. அப்ப நம்ம நன்மை செய்தவர் செய்தாலும் கூட கர்த்தருடைய கிரியையில நாம் செய்ய வேண்டும். அவர் அவருடைய நினைவுல செய்ய வேண்டும், அவருடைய நாமத்தின் நிமித்தம் செய்ய வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதான காரியங்களை செய்ய வேண்டும். இன்னைக்கு நன்மைகள் நாம் செய்கிறோம் என்று சொல்லி தேவையற்ற காரியங்களை செய்யும் பொழுது அது பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. நாம் திரும்பியுமாய் சோர்ந்து போகிறவர்களாக இருக்கும். அதே போல நாம் எப்பொழுது சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். அடுத்து நாங்கள் பார்ப்போம், கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாம இருக்க வேண்டும். ஒருவர் வந்து கடிந்து கொள்ளுகிறார் என்று சொன்னா நாம சோர்ந்து போக கூடாது. ஏனென்றால் அவருக்கு வந்து ஆலோசனைகளை கொடுக்கிறாங்க. எதுக்கு ஆலோசனை கொடுக்கிறாங்க? விழுந்து போகாமல் இருப்பதற்கு. ஆலோசனையை நாம் கேட்டு சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்று சொன்னா இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல அந்த பிழையை நாங்கள் விட்டுவிடக் கூடாது என்று நம்மை கடிந்து கொள்ளலாம். நமக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கலாம். அன்பு நிமித்தமாக நல்ல ஆலோசனை ஒருவருக்கு கொடுக்கலாம். ஆலோசனைகளை நாங்கள் கேட்டு கேட்போமானால் நமக்குள்ள சோர்வுகள் வராது. ஏன்? பிரச்சனைகள்னாலதான் சோர்வு வருகிறது. அப்போ ஒருவருடைய ஆலோசனை கேட்டு நாம் அதன்படி நடக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு சோர்வு வராது. எனவே தான் நம்ம நமக்கு பிரியமானவர்கள், பெற்றோராய் இருக்கலாம், நமக்கு ஒரு ஊழியக்காரராய் இருக்கலாம். அவர்கள் பேசும் பொழுது, கண்டித்து உணர்த்தும் பொழுது சொன்னா நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஜாக்கிரதையாக அதை கேட்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். இன்னைக்கு நாம தான் நம்முடைய சோர்வுக்கு வழிகளை ஏற்படுத்தி கொள்ளுகிறோம். பிரச்சனைகளை நாம ஏற்படுத்தி கொள்ளுகிறபடியாகத்தான் சோர்வு, வியாதிகள், நம்முடைய கடன் பிரச்சனைகள் யாரால? நாமத்தான் ஏற்படுத்தி கொள்ளுகிறோம். ஏதாவது உறவுகளிடத்தில் பிரச்சனை யாரால்? நாமத்தான் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளுகிறோம். அப்படியாகவே மனுஷர்கள் செய்யற எல்லாத்தையும் பார்த்து கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அவருடைய பார்வைக்கு மறைந்து போகாது. எனவே நாம் சோர்ந்து போகாதபடி தேவனுடைய வசனங்களை படிக்கும் பொழுதே சோர்வு நமக்கு வராது. வேதத்துல இருக்கிற பொக்கிஷங்கள் சோர்ந்து போகாத எடுத்து படிக்க முடியும். கவலைகள் வரும் பொழுது வேதத்தை எடுத்து படிக்க முடியும், அங்கு தியானிக்க முடியும். வசனங்கள் வந்து சோர்ந்து போகாமல் இருப்பதற்கு நமக்கு பலனாயிருக்கு. ஏன்னா வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்று சொன்னா வசனத்துல வந்து ஆண்டவர் பேசுகிறார், அது மனிதர்கள் பேசுகிற வார்த்தை இல்ல, தேவன் நேரடியாக வசனத்தினூடாக நம்மோட பேசுகிறாரு. அப்ப நமக்கு காரணங்கள் அறிந்து கொள்ள முடிகிறது. சோர்வுக்கு வசனத்தின் மூலமாக நாம் சோர்ந்து போகாமல் தடை செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் நமக்கு பிரச்சனைகள் வரும் போதெல்லாம் வேதத்தை எடுத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது, முழங்கால் படியிலும் படியிடும் பொழுது நமக்கு தேவன் சோர்வுகளை நீக்கி சமாதானத்தை அளிக்கிறவராய் இருக்கிறாரு. நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருடைய சமூகத்துல அது பலனா, அது ஒரு பெரிய கிரீடமா, ஆசீர்வாதமான கிரீடமா இருக்கிறது. சோர்ந்து போகாம நன்மை செய்கிறோம், சோர்ந்து போகாம நற்கிரியை செய்கிறோம். நாம் நற்கிரியை செய்யும் போதெல்லாம் தேவனுக்கு மகிமையும் கனத்தையும் கொண்டு வருகிறது. நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறவரா இருக்கிறாரு. எனவே இந்த நாட்கள் அன்னைக்கு அநேக குடும்பங்கள், அநேக பெண்மணிகள் சோர்ந்து போய் காணப்படுகிறீங்களா? உங்களுடைய சோர்வுகளை கர்த்தர் நீக்கி போடுகிறவரா இருக்கிறாரு. இருக்கிறவரை பார்க்கிலும் உங்களில் இருக்கிற தேவன் பெரியவரா இருக்கிறபடியால அவர் உங்களுக்கான விளக்கத்தை கொடுப்பாரு, வழிகளை ஆயத்தப்படுத்துவாரு. நம் வியாதி சோர்வு வரும் பொழுதெல்லாம் தேவனை நோக்கி பார்த்தால் எதற்காக இந்த சோர்வு, எதற்காக பிரச்சனை, எதற்காக இருள், எதற்காக வறுமை, எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு எடுத்து உணர்த்துகிறவராய் இருக்கிறாரே. எப்பொழுதும் மன மகிழ்ச்சியாக இருங்க, கர்த்தரிடத்துல சமாதானமாக இருங்க, கர்த்தரிடத்துல மகிழ்வோட காத்திருங்க. இன்னைக்கு நாம தேவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை சரியாக கொடுப்போம். அவர் மீது முழு நம்பிக்கை வைப்போம். உங்களுக்கு சோர்வுகள் வராது. ஜெபத்துல உறுதியா தரித்திருங்க, உங்களுக்கு சோர்வுகள் வராது. எப்பொழுது நன்மையான காரியங்களை சிந்தியுங்கள், உங்களுக்கு சோர்வுகள் வராது. உடைக்கத்தக்கதான காரியங்கள் வரும் பொழுது தேவனை நோக்கி பாருங்கள், சோர்வுகள் வராது. அதே போல சோர்வுகளை ஏற்படுத்துகிற உறவுகள், உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற உறவுகள், அவர்களிடமிருந்து நீங்கள் விலகி நடக்க வேண்டும். யாரெல்லாம் நமக்கு தீமையாக இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் நமக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறார்களோ அவர்களிடத்துல நாங்க தள்ளி நிற்க வேண்டும். ஏனென்றால் சோர்வே அங்கத்தான் வருகிறது, தலைவலியே அங்கத்தான் வருகிறது. தலைவலியை கொண்டு வருப வருபவரிடத்திலிருந்து நாம் விலகி நிற்போமானால் நமக்கு சமாதானம் கிடைக்கிறது. இந்த நாட்கள்ல எத்தனை பேர் சோர்ந்து போய், ஆண்டவர் சொல்லுகிறாரே, நீ சோர்ந்து போய் இருக்காத, என்னிடத்துல வா, நான் உனக்கு சமாதானம், என்னிடத்துல உனக்கு ஆறுதல் கிடைக்கும், என்னிடத்துல உன் பாரமெல்லாம் வந்து கொட்டு உனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று சோர்ந்து போன உள்ளங்களை கர்த்தர் அழைக்கிறாரு. பிரியமானவர்களே, சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? மனம் தளராதீங்க, வழிகளை கண்டுபிடிங்க. வேதத்துல அநேக வழிகள் இருக்கிறது. சோர்வுகளை எடுத்து சமாதானமா இருப்பதற்கு எல்லா பிரச்சனைகளையும் சிந்தித்துக் கொண்டு சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? கர்த்தரை பாருங்க. அவர் சொல்லுகிறாரு, கலங்காத மகளே, தெரியாத மகளே, நான் உன்னோட தான் கூட இருக்கிறேன், தான் என்னை காணாமல் இருக்கிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. எல்லா பிரச்சனைகளுக்கும் தேவனை நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆமேன். நல்ல பிதாவே, ஆண்டவரை, சோர்ந்து போயிருக்கிற சகோதரிகள் எத்தனையோ பேர் மன உளைச்சலில இருக்கலாம், பாரத்துல இருக்கலாம். ஆண்டவரே, இந்த சோர்வுல இருந்து எனக்கு வெளியே வர முடியவில்லையே, இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியவில்லை என்று துக்கித்துக் கொண்டிருக்கலாம். இந்த சோர்வுகளை எடுத்து போட்டு, சோர்வின் ஆவிகளை எடுத்து போட்டு பிள்ளைகள் எப்பொழுதும் கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீ கிருபை பாராட்டும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.